பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. குறைவுகளை நிறைவாக்கும் கிறிஸ்து என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் பார்ப்போம். பிரியமானவர்களே, இன்றைக்கு குறைவில்லாமல் மனிதனானவன் இருக்கவே முடியாது. ஏதோ ஒரு வகையில் ஒரு குறைவு என்பது மனிதனுக்கு இருக்கிறது. மனிதனுடைய உடலிலும் சரி, அவனுடைய வாழ்க்கையிலும் சரி, அவன் வாழ்கிறதான சமுதாயத்திலும் சரி, அவனுக்கு குறைவு என்பது கண்டிப்பாக இருக்கும். எல்லா மனுஷனும் நிறைவானவர்கள் கிடையாது. ஆனால் கிறிஸ்து நமக்கு குறைவுபடுகிறதான நேரத்தில் அவர் நிறைவை உண்டாக்குறவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய பூமிக்குரியதான வாழ்க்கையில் நமக்கு ஏற்படுகிறதான பிரச்சனையில், சூழ்நிலையில் அவர் நமக்கு நிறைவை என்ன பண்ணுறாருன்னா அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். வேதத்தில் உதாரணமாக வேதத்தில் நாம் பார்க்கும் பொழுது யோவான் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது, மூன்றாம் நாளிலே கலிலேயாவில் உள்ள கானாவூரிலே ஒரு கல்யாணம் நடந்தது. இயேசுவும் தாயும் அங்கே இருந்தால் இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். திராட்சரசம் குறைவுபட்டது. இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றாள். அதற்கு இயேசு, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை என்றார். அவருடைய தாய் வேலைக்காரன் நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றார். யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறையின்படி ஒவ்வொன்று 2-3 குடம் தண்ணீர் மொள்ளத்தக்க 6 கற்சாடிகள் அங்கே வைத்திருந்தது. இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளில் தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்புக்காரிடத்தில் கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள். பிரியமானவர்களே, இங்கே திராட்சை ரசமானது குறைவுபட்டது. இன்றைக்கு கூட நம்முடைய வாழ்க்கையில் நிறைய குறைவுகள், பூமிக்குரிய குறைவுகள் இருக்குது, ஆவிக்குரிய குறைவுகள் இருக்கிறது. இதில் பூமிக்குரியதான அந்த குறைவுகளில் கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் பொழுது அவர் என்ன பண்ணுறாருன்னா நம்முடைய குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குகிறார். அப்போது கிறிஸ்து நம்முடைய குறைவை நிறைவாக்க வேண்டும் என்று சொன்னால் முதலாவது கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுதல் ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் அவருடைய வார்த்தையின்படி நம்ம கேட்கிறது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இன்றைக்கு நிறைய பேர் ஏற்றுக்கொள்கிறார்கள், அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறது இல்லை. அப்போது அந்த வார்த்தையை செவி கொடுத்து ஏற்றுக்கொண்டு அதற்கு கீழ்ப்படியும் பொழுது, அவர் சொல்கிற மாதிரி அங்கே செய்யும் பொழுது, அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு விடுதலையானது, ஒரு ஆசீர்வாதமானது, ஒரு அற்புதமானது அங்கே நடக்கிறது.
அந்த திராட்சரசம் எங்கே இருந்து வந்ததென்று தண்ணீர் மொண்ட வேலைக்காருக்கு தெரிந்ததன்றி பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால் அவன் திராட்சரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்தபோது மணவாளனை அழைத்து, எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான், நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்திரே என்றான். அப்போது முதலாம் அற்புதத்தை எங்கள் ஆண்டவராகிய இயேசுவானவர் இங்கே செய்கிறார். அப்போது இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த வாழ்கினதான காலகட்டத்தில் அற்புதங்களும் அடையாளங்களும் இல்லை. எப்போ அப்போஸ்தலர்கள் அங்கே அவங்க இறந்து விட்டார்களோ அப்படியே அப்பொழுதே அற்புதமானது அங்கே நின்று போய்விட்டது, அடையாளம் நின்று போய்விட்டது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு தேவன் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு இருக்கிறதான குறைவுகளை எல்லாம் அவர் நிறைவாக்கணும் அப்படின்னு நம்ம விசுவாசிக்கும் பொழுது நமக்கான வழிநடத்தலானது தேவனிடத்திலிருந்து அற்புதமாக அது கடந்து வரும். அந்த வசனமானது நம்மை என்ன பண்ணுறோன்னா ஜெபிக்க வைக்கும், நம்ம கிறிஸ்துவுக்காக வாழ வைக்கும். இன்னும் நம்மை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய வழியில் நடக்க வைக்கும் பொழுது நமக்கு மேன்மேலும் ஆசீர்வாதங்களானது கிடைத்து கொண்டே இருக்கும். அப்போ நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியணும். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன இது தண்ணி ஊற்ற சொல்கிறாரு, இது ஊற்றணுமா அப்படின்னு அந்த வேலைக்காரர் நினச்சிருந்தா அங்கே என்ன நடந்திருக்காதுன்னா அங்கே கிறிஸ்துவனுடைய வல்லமையானது அங்கே வெளிப்பட்டு இருக்காது. அப்போ இன்றைக்கு நம்ம கிறிஸ்து என்ன சொல்கிறாரோ அதை நம்ம செய்யணும். உபதேசம் என்ன சொல்லுதோ அதை நம்ம செய்யணும். வார்த்தை என்ன சொல்லுதோ அதை நம்ம செய்யும் பொழுது, அதை கடைபிடிக்கும் பொழுது தேவனுடைய வல்லமையை நம்ம பார்க்கக்கூடியதான ஒரு கிருபையானது நமக்கு கிடைக்கிறது. பிரியமானவர்களே, இதனை நம்ம புரிஞ்சுக்கணும். நிறைய சூழ்நிலையில் நம்ம என்ன பண்ணுறதில்ல, தேவனுடைய வல்லமையை நாம் புரிந்து கொள்கிறதில்லை. அப்போ இன்றைக்கு தேவனுடைய வல்லமை, அவருடைய கிருபை, அவருடைய இரக்கம், அவருடைய சமாதானம் நமக்கு கிடைக்கணும்னா நம்ம அந்த பூரணத்தை நோக்கி, அதாவது குறைவுகளையெல்லாம் நம்ம நீக்கி போட்டு அந்த பூரணமாக பரிசுத்தமாக முழுவதுமாக நம்ம தேவனுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுப்பது, பரிசுத்தமாக வாழ்வது என்பது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 48ஆம் வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது, ஆகியால் பரலோகத்தில் இருக்கிற பிதா பூரண சற்குணராய் இருக்கிறது போல நீங்களும் பூரண சற்குணராய் இருக்க கடவீர்கள். அப்போ இந்த பூரண சற்குணமானது நம்முடைய வாழ்வில் என்ன பண்ணும், கடந்து வர வேண்டும்.
பூரண சற்குணமானது நமக்கு ஒரு நிலையான ஒரு வாழ்வை, அந்த பரலோக வாழ்வை அது நமக்கு கொடுக்கிறது. அப்போது பூரணம் என்பது எங்கே இருக்குதுன்னா அன்புல இருக்குது. ஒருத்தன் அன்பாக இருந்தால் தான் என்ன பண்ண முடியும்? தேவனுடைய அன்பை அவன் ருசி பார்க்க முடியும், கிறிஸ்துவுக்காக வாழ முடியும். கிறிஸ்துவை அன்பை ஒரு மனிதன் புரிந்து கொள்ளும் பொழுது அவன் தைரியமாக இருக்க முடியும். அன்பு என்ன பண்ண தைரியத்தை அவனுக்கு கொடுக்கிறதா இருக்கிறது. 1 யோவான் 4:17-18 நாம் பார்க்கிறோம், நியாயத்தீர்ப்பு நாளிலே நமக்கு தைரியம் உண்டாக்கத்தக்கதாக அன்பு நம்மிடத்தில் பூரணப்படுகிறது. ஏனென்றால் அவர் இருக்கிற பிரகாரமாக நாமும் இவ்வுலகத்தில் இருக்கிறோம். அன்பிலே பயமில்லை. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். பயமானது வேதனையுள்ளது. பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல. அப்போ இன்றைக்கு தைரியமாக நம்ம வாழக்கூடியதான அந்த வாழ்வானது அன்பில் இருக்கிறது. அப்போ அன்பாக இருக்கிறவன் என்ன பண்ண முடியாது? கோபம் பண்ண முடியாது, சினமடைய முடியாது, தீங்கு நினைய முடியாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். இப்படிப்பட்டதான குணங்களானது அன்புள்ளவன் கொண்டவனாக இருக்கிறான். ஆக அன்பில்லாத மனிதன் தான் என்ன பண்ணி கொண்டு இருக்கிறான்? பயந்து கொண்டே இருப்பான். ஏன்னா அவன் தப்பு செய்கிறான், ஏன்னா அவன் அநியாயம் செய்கிறான், ஏன்னா அவனிடத்துல பூரணம் இல்லை. ஏனென்று சொன்னால் அவனிடத்துல கிறிஸ்து இல்லை. அப்போ கிறிஸ்து எங்கே இருக்கிறாரோ அங்கே ஆசீர்வாதம் இருக்கும். கிறிஸ்து எங்கே இருக்கிறாரோ அங்கே பரிசுத்தம் இருக்கும். கிறிஸ்துவை நீங்கள் எங்கே நினைவு கூறுவீர்கள்? சபை. சபையில் நீங்கள் நினைவு கூறும் பொழுது அப்போ நீங்கள் எல்லாரும் பரிசுத்தமாக வேண்டும் என்பதே தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. அப்படின்னா ஒருத்தன் பரிசுத்தமாக வேண்டும் என்றால் அவன் சபைக்கு வரணும். கிறிஸ்துவின் மரணம் எங்கே நினைவு கூறப்படுகிறது? சபையில். அப்போது கிறிஸ்து எங்கே இருக்கிறாரு? சபையில் அவர் தலையாக இருக்கிறாரு. அப்போ கிறிஸ்து தலையாக இருக்கிற இடத்துல உங்ககிட்ட அன்பு இல்லை, பயம் இருக்குதுன்னா தயவு செஞ்சு நீ என்ன பண்ண? கிறிஸ்துவை பின்பற்றி வா, அவர்கிட்ட வா, அவர் நினைவு கூறு. அவர் நமக்கு செய்கிறதானே அந்த அதிசயம், அந்த அளவில்லாத ஒரு கிருபையானது நமக்கு பூரணத்தை அது கொடுக்கிறது. இந்த பூரணமானது என்ன பண்ணுதுன்னா நமக்கு பயத்தை புறம்பே தள்ளுகிறது. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும் என்று பார்க்கிறோம். அப்போது இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் கிறிஸ்து இருக்கும் பொழுது நமக்கு எல்லாமே ஆசீர்வாதம் தான். நமக்கு அந்த அன்பு கடந்து வரும். அந்த அன்பு கடந்து வரும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் சமாதானம் பெருகும். நம்ம பரிசுத்தமாக வாழ முடியும். நம்முடைய வாழ்க்கையில் தேவன் என்ன பண்ணுறாரு? மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விடுதலை அவர் கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்து சொல்கிறார், என் நாமத்தினால் எவைகளையெல்லாம் கேட்பீர்களோ அவைகளை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். பிரியமானவர்களே, இந்த நாளிலே பரிபூர்ணமான சற்குணமான பிதா, கிறிஸ்து இவர்களை நாம் பின்பற்றும் போது, ஏற்றுக்கொள்ளும் போது நம்முடைய வாழ்வில பிதாவை நோக்கி வேண்டிக் கொள்கிறதான அனைத்து காரியங்களுக்கும் கிறிஸ்து மூலமாய் தேவன் என்ன பண்றார்? நமக்கு ஒரு விடுதலையும் பேரின்பத்தையும் சமாதானத்தை அவர் கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஆக எந்த நாளிலே பூரண சற்குணராய் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்பட்டிருப்போம். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.